அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
செலவு பண்ணக்கூடியவர்.
தூத்துக்குடியில கனிமொழிக்கு காம்படிஷனே இல்லைங்கிறீங்களா?
என்ன கேக் வாக், ஜூன் 4ஆம் தேதி சர்டிஃபிகேட், வெற்றி சான்றிதழ் வாங்க.
என்ன?
உண்மையில அவர் 2 ஸ்டேட் கவர்னராக போனார், திரும்ப வந்திருக்கார். ஆனால் பாஜக அவருக்கு ஒத்துழைப்பு தருகிறதா? ஏன் தரல? பெயரும் வந்து மக்கள் மத்தியில் வந்து பரிச்சயமாக இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் ஸ்ரீபெரும்புதூர் டிஆர் பாலுக்கு கேக் வாக்.
ஓ, இங்க ஒரு
அட்டண்டன்ஸ் எடுத்தார் அண்ணாமலை, ஆளே இல்லை அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாருல. கோயம்புத்தூர்ல பூத்ல ஆள் இல்லை. பூத் கமிட்டிலே நீங்க போலியா சேர்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஓட்டு மட்டும் உண்மையாக வந்து விழுமா? அதிமுக வேட்பாளர் அண்ணாமலை விட ஒரு படி ஏறி அடிக்கிறார். திமுக வேட்பாளர் இது வரைக்கும் பேசுனதாக செய்தி பரபரப்பே இல்லை.
சிங்கை கோவிந்தராஜனுக்கு பையன்.
ஆமா, என்ன அடிக்கிறாரு?
இப்ப அண்ணாமலை கோர்ட்டுக்கு போக போறாரா இல்ல கேட்டுட்டு சும்மா இருக்க போறாராங்க?
இல்லையா தெரியல. ஏன்னா தென்காசியில் ஜான் பாண்டியன் புலம்புகிறார். அவருக்கு சீட்டை கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன சொல்லி கொடுத்துருக்கணும், எங்கள் கட்சிக்காரன் யார் யார் வருவாங்கன்னு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கணும். இவர் பிரச்சாரத்துக்கு தயாராக இருக்கிறார். பாஜகவினர் எட்டி கூட பார்ப்பதில்லை. தமிழ்நாடு பாஜக அண்ணாமலையோ கேசவ விநாயகமோ இதை சரி செய்யவில்லை என்றால் அமித்ஷாவிடம் பேசுவேன், மோடியிடம் பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. யாராவது விலை போனதாக எங்களுக்கு தகவல் வந்தால், நயினாரிடம் பணம் பெற்றுவிட்டு வேலை செய்வதாக வந்தால் கடுமையான நடவடிக்கை, தலைமை வந்து மிரட்டியதாக தகவல். ஒரு 20 தொகுதிகளில் பிரச்சாரம் செய்வதற்கு டெல்லி தலைமை அனுமதி கொடுத்திருக்கிறது. அதாவது அவரை வந்து நட்சத்திர பேச்சாளர் அப்படின்றத விட ஒரு மேடையை கவருகிற பேச்சாளர்.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் குபேந்திரன் சார்.
வணக்கம்.
என்ன சார், தூத்துக்குடியில பிரச்சாரத்தில் இருப்பாங்க கனிமொழின்னு பார்த்தா கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு கான்பிடண்டா இருக்காங்களா?
எதிர்க்கு நிற்கிற வேட்பாளர் பொறுத்து தானே களம் அமையும். எதிர்க்கு யார் நிற்கிறாங்க? தமிழ்
தமாக நிக்கிறாங்க, அதிமுக நிக்கிறாங்க.
அதிமுக விட பாஜக கூட்டணியில் இருக்கிற தமாக வேட்பாளர் வீக்கு. அதிமுக ஒன்றும் பெரிய,
ஆமா, அந்த வேலுமணி நம்ம பார்த்தோமே.
சென்னையில் இருக்கிற டாக்டர், அவர் அங்கே போய் போட்டியிடுறாரு.
ஆமா, டி நகர் பகுதிக்கு பொறுப்பு.
பட் நேட்டிவ் தூத்துக்குடி, பட் சென்னையில் வசிக்கிறவர் அவர். அவர் போயிட்டு வந்து ஒரு பாரம்பரிய வைத்தியர் அவர். அவருக்கு ஏதோ ஒரு வசதி இருக்குது, செலவு பண்ணுவார்னு நினச்சி இறக்கிட்டாங்க. செலவு பண்ணக்கூடியவர்.
அப்போ தூத்துக்குடியில கனிமொழிக்கு காம்படிஷனே இல்லைங்கிறீங்களா? கேக்கும்
அதாவது எப்படின்னா கேக் வாக்.
ஜூன் 4ஆம் தேதி சர்டிஃபிகேட், வெற்றி சான்றிதழ் வாங்க.
என்ன?
உண்மையில் அங்கே அப்படி தான் இருக்குது. அதனால தான் ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க. இப்போது நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் அதிமுக போன்ற கேண்டிடேட்டில் அவர் சில மகிழ்ச்சியாக இருக்கார்.
ம்
சில தொகுதிகள் வந்து நமக்கு வந்து அடித்து தூக்கிறோம் நம்பிக்கையாக இருக்குது, அது வேற.
ம்
ஆனால் தூத்துக்குடியில் எப்படி திமுகவோட ஹெவி வெயிட் கேண்டிடேட்டு கனிமொழி, யோசித்து பாருங்கள்.
ஆமா
திமுக எந்த மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க, கனிமொழியே அவங்க டீம் எப்படி வச்சு வேலை வாங்குறாங்கன்னு எல்லாம் பார்க்குறோம்.
ஆமா.
அதனால் கேஷுவலாக இருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் தைரியமாக கோயம்புத்தூரில் நேற்று பிரச்சாரத்தை தொடங்கி வச்சுருக்காங்க.
நீங்க பாஜகல தமாகல கொடுத்தாங்க, சரி ஓகே. ஆனா காம்படிஷன் திமுக அதிமுக அப்படின்னு வரும்போது ஒரு டைட் காம்படிஷன் வராதா என்ன?
வேட்பாளர் உங்களுக்கு வெயிட்டாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக கவனம் உங்களுக்கு வந்து வேறு எங்கேயும் போகாது.
ம்
இதே வேறு வேட்பாளர் அங்கே போட்டி இருந்தால், ஒருவேளை தமிழிசை அங்கே போட்டிட்டு இருந்தால் கனிமொழி எப்படி இருந்திருப்பாங்க?
ம் வேற மாதிரி இருந்திருக்கும்.
இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்க முடியாது. ஃப்ரீ
தென் சென்னைக்கு நான் கேரண்டின்னு சொல்றாங்க தமிழிசை சவுந்தரராஜன்.
அவங்க பிரச்சாரம் வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. ஆனால் பாஜக யாராவது கூட இருக்காங்களா? யாராவது பார்த்தீங்களா பக்கத்தில் வேனில் ஒரு முகம் தெரிந்த தலைகள் பாஜகவுடைய?
இல்லை இல்லையே,
ஏன் இல்லை? பாஜக ஏன் வர மறுக்கிறார்கள்? அதாவது தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்தெடுத்த மூத்த தலைவர்களில் தமிழிசைக்கு முக்கிய இடம் உண்டு.
நம்மளே பேசணுமே.
தாமரை மலர்ந்தே தீரும் என்ற கோஷத்தை சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒலிக்க செய்தவர். எப்படிலாம் பேட்டி கொடுத்தார் தெரியும். அதன் பிறகு அவர் 2 ஸ்டேட் கவர்னராக போனார், திரும்ப வந்திருக்கார். ஆனால் பாஜக அவருக்கு ஒத்துழைப்பு தருகிறதா? ஏன் தரல? அவருக்கு வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு களத்தில் களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
கஷ்டம்
வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் என்ற கனவோடு வந்திருக்கிறார். ஆனால் என்ன நிலைமை? பாஜக ஒத்துழைக்கவில்லை என்பதுதான் உண்மையான தகவல்.
அங்கதான். இப்போ தமாகக்கு களத்துல மற்ற தொகுதிகள்லாம் எப்படி சார் இருக்கு?
ஈரோட்லேயும் ஒன்றும் இல்லை, ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றும் இல்லை. ஸ்ரீபெரும்புதூரில் இப்போ அண்ணாமலையோட பிரச்சாரத்துக்கு அந்த வேட்பாளர் வந்திருக்கிறார். வாசனம் ஒரு முதல் கட்ட பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார்.
ம்
பரிதாபத்திற்குரிய நிலைமை தான். அந்த வேட்பாளர் முகமே மக்கள் மனதில் பதிவதற்கு 20 நாள் ஆகும். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட பெயரும் வந்து மக்கள் மத்தியில் வந்து பரிச்சயமாக இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் ஸ்ரீபெரும்புதூர் டிஆர் பாலுக்கு கேக் வாக்கு.
ஓ, இங்க ஒரு 84 வயசு அவருக்கு ஒரு லக் அடிக்குது.
ஆமாம், அவர்களுக்கு
இது நீங்க சொன்னீங்க தமாகாக்கு பெருசா ஒன்றும் இல்லை, பாஜகக்கும் வேலை பார்க்க ஆள் இல்லை. நம்ம கோயம்புத்தூர் பார்த்தோம், பல இடங்கள்ல கதவெல்லாம் பூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இப்பவும் அந்த சூழல் பல தொகுதிகளில் இருக்கிறதா சொல்றாங்க.
இல்லை. இன்றைக்கு ஒரு பிரபல நாளிதழில் வந்த செய்தி அது. அட்டண்டன்ஸ் எடுத்தார் அண்ணாமலை, ஆளே இல்லை அப்படின்னு ஒரு செய்தி சொல்கிறார்ல.
ம்
நம்ம ஏற்கனவே சொன்னோம், கோயம்புத்தூரில் பூத்தில் ஆள் இல்லை.
ஆமா.
இதைத்தான் உறுதிப்படுத்தினார் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani. திமுக அதிமுக தாங்க போட்டி, உங்களுக்கு எங்களுக்கு இல்லை.
ம்
முதல்ல பூத்தில் ஆள் போடுங்க, அப்புறம் பேசுங்கன்னார்ல.
ஆமா,
இன்றைக்கி கள யதார்த்தம் உண்மை தெரிந்து விட்டது. அப்போ என்ன அர்த்தம்? கோயம்புத்தூரில் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிற இடத்தில் 12,000 தன்னார்வலர்கள் வேலை பார்க்கிறார்கள். எப்படி இதெல்லாம் செய்தி வருது, வாட்ஸ்அப்பில் வருது.
செய்திதான்.
12,000 தன்னார்வலர்கள், மொத்தமே 1200 பூத்து தான் இருக்கும். பூத்தில் 2 பேர் கணக்கு போட்டால் எவ்வளோ பேர்? ஆவரேஜாக ஒரு 7-8 பேர் வச்சுப்பாங்க. ஒவ்வொரு கட்சியும் 10 பேர் வைப்பாங்க.
ஆமா ஆமா,
திமுக அதிமுக 20 பேர் கூட பூத்துக்கு வச்சுக்கலாம் உழைப்பதற்கு இருக்கும். ஒரு பூத்தில் 1000, 1100, 900 இருக்கும்.
ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பாங்க.
அது மாதிரி ஒரு 100 ஓட்டுக்கு ஒரு பூத் மெம்பர், அப்புறம் 50 ஓட்டுக்கு ஒரு பூத்து 20 பேர் வச்சுக்கலாம். முதல்ல பூத்துக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்கா? நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? அந்த செய்தி என்ன சொல்லுது? அதில் வந்து முன்னாடி இருந்த தலைவர் ரமேஷ்குமாருக்கும் இந்த பூத் கமிட்டி பற்றி தெரியவில்லை. இப்போது இருக்கிற தலைவர், முன்னாடி இருந்த உத்தம ராமசாமி ஏதோ ஒரு பேர், அவருக்கும் பாஜக பூத் கமிட்டி பற்றி தெரியல. அப்போ என்ன அர்த்தம்? பாஜகவோட நிலைமை என்ன?
இல்லை
இந்த செய்தி வருகிறது என்றால், இப்படி வருகிறது என்றால், அட்டெண்டன்ஸ் எடுத்து அந்த பூத் கமிட்டியில் இருக்கிறவங்களாம் போலியானவர்கள், போலியாக சேர்க்கப்பட்டவர்கள் என்றால், பூத் கமிட்டிலே நீங்கள் போலியாக சேர்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஓட்டு மட்டும் உண்மையாக வந்து விழுமா?
பார்க்கிற அளவுக்கு இந்த நேரத்துல சரி கனிமொழியாவது அங்க எனக்கு ஓகே, யாரும் ஆப்போசிட்ல. இங்க சிங்கை ராமச்சந்திரன் அப்புறம் கணபதி ராஜ்குமார் 2 பேர் நிக்கிறாங்க. சிங்கை ராமச்சந்திரன்லாம் அடிச்சு தூள் பண்றாரு. இவர் சென்னைக்கு வந்துட்டாராமே அண்ணாமலை.
ஆமாம், நேற்று நம்ம பேசணுமே, சென்னைக்கு வந்து பிரச்சாரம், மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு ஸ்கீம் போட்டிருக்கார். கோயம்புத்தூரில் 2 நாட்கள் 3 நாட்கள் இருந்து விட்டு இந்த மீதி இந்த 20 நாட்களில் 10 நாட்கள்லாம் கோயம்புத்தூருக்கு ஒதுக்கியிருக்கார். மீதி இருக்கிற 10 நாட்கள் வெளி கேண்டிடேட்டுக்கு வெளியில் இருக்கிற
அப்ப தான் தொகுதியிலே வேலை பார்க்கறதுக்கு ஆள் அவர் எப்படி தைரியமா வந்தாரு?
அவருக்கு தான் என்ன சொல்ற, 2026 முதலமைச்சர் கனவுகளோடு இருக்கார். இங்கே வந்து போட்டியிடுவதற்கு விரும்பவில்லை.
தோத்தாதான் முதலமைச்சர் ஆக்குவாங்க, அப்ப நம்ம தோத்துடுவோம்.
ஆமாம், அவர் தான் சொன்னார் இல்லைங்க, எனக்கு போட்டியிட விரும்பவில்லை, ஜெயிக்கணும்னு ஆசை இல்லை, இதெல்லாம் சொல்லி நேற்று நம்ம பேசிட்டோம்.
டெல்லி போக ஆசை இல்லை.
அலைபாயுதே மாதவனும் அண்ணாமலைன்னு. இப்போ என்னென்னா, அங்கே இருக்கிற அதிமுக வேட்பாளர் அண்ணாமலை விட ஒரு படி ஏறி அடிக்கிறார்.
சிங்கை ராமச்சந்திரனா?
ஆமாம், அதிமுக வேட்பாளர்.
ஆமா,
திமுக வேட்பாளர் இது வரைக்கும் பேசுனதாக செய்தி பரபரப்பே இல்லை.
சிங்கை கோவிந்தராஜனுக்கு பையன்.
ஆமாம், என்ன அடிக்கிறாரு? அண்ணாமலை ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணுறார் daily.
ஓ, dmk Files இவர் போட்ட மாதிரி இவர் அண்ணாமலை ஃபைல்ஸ்ல என்ன சார் வரப்போகுது?
ஆமாம், அண்ணாமலை ஃபைல்ஸ். அவர் மணல் வியாபாரியோட மாதம் மாதம் 5 கோடி ரூபா வாங்கணும்னு சொல்கிறாரே.
யார் அண்ணாமலையா?
அண்ணாமலை மாதம் மாதம் 5 கோடி ரூபாயை மணல் மாஃபியாவிடமிருந்து பெற்று விட்டார்னு குற்றம் சாட்டுறார். யார்?
சிங்கை ராமச்சந்திரன்.
சிங்கை. ஆமாம், என்ன சொல்கிறாரு? அவங்க கேட்குறாங்க, என்னங்க போகிற போக்கில் அடிச்சு விட்றீங்க, கேஸ் கீஸ் போட போகிறாங்க. அண்ணாமலை திமுக ஃபைல் சொல்லிட்டார்ல.
ம்,
அப்போ நிருபர்கள் கேட்டும்போது என்ன சொன்னாங்க? தப்பாக இருந்த கேஸ் போட சொல்லுங்கள், கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்.
அதே டைலாக்கை தன் கட்சிக்காரங்கிட்ட சிங்கை ராமச்சந்திரன் சொல்கிறாரு. அவர் கோர்ட்டுக்கு போட்டோம், அங்கே நான் பதில் சொல்கிறேங்கிறார்.
அட்ரா, இப்ப அண்ணாமலை கோர்ட்டுக்கு போக போறாரா இல்ல கேட்டுட்டு சும்மா இருக்க போறாராங்க?
இல்லையா தெரியல. ஏன்னா அதிமுக பாஜக எப்படி டீல் பண்ணுன்னு எடப்பாடி பேட்டி கொடுத்தார் நேற்று. ரொம்ப பரிதாபகரமான பேட்டி. நீங்கள் வந்து பாஜகவை சரியாக விமர்சிக்கவில்லைன்னு சொல்லி திமுக குற்றம் சாட்டுதே, எப்படி சொல்கிறீங்கன்னு பாருங்கள். கடைசி வரைக்கும் கூட்டணியில் இருந்தோம், இப்போ என்னத்தை பேசுறதுங்கிறார். அதாவது மிகப்பெரிய தவறை திரும்ப திரும்ப எடப்பாடி செய்கிறார். நீங்கள் ஒரு வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜகலேருந்து வெளியே வந்த பிறகு பாஜகவை விமர்சிப்பதற்கு வாய்ப்பு இருந்தும் நாங்கள் கடைசி வரை இந்த கூட்டிலிருந்து வெளியே வந்துவிட்டோம், கடைசி நாள் வரைக்கும் இருந்தோம், நாங்கள் போய் என்ன பேசணும்னு கேட்குறாரு. இதை வச்சு dmk ட்ரோல் பண்ணுவாங்க. அது கூட தெரியாத அளவுக்கு எடப்பாடி பேசியிருக்கிறார் என்றால் எனக்கு ஆச்சரியம். ஆனால் சிங்கை ராமச்சந்திரன் வேறு மாதிரி பேசுகிறார். அதிமுக பாஜக எப்படி டீல் பண்ணுது பாருங்கன்னு அடிக்கிறாரு. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, பாஜகவுடைய தலைமை அலுவலகம் கமலாலயத்தில் வேலை பார்த்த ஜோதிகுமார் என்பவர் வீட்டில் ஆமாம் மணல் சம்பந்தமாக ஒரு ஐடி ரைடு பண்ணாங்க.
ரைடு போச்சு. ஆமா ஆமா ஆமா
அந்த ஐடி ரைடு நடக்கும்போது ஒரு டைரி சிக்கியதாகவும் அந்த டைரியிலிருந்து 5 கோடி ரூபாய் மாதம் மாதம் பெற்றிருப்பதாகவும் தகவல் இருக்கிறது.
ஆமா, வந்துட்டு உடனே போயிட்டாங்க அப்படின்லாம்
போயிட்டாங்க, அந்த ரைடை வந்து இன்கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ரெண்டாவது, இந்த விஷயத்தை வந்து தெரிந்து கொண்ட உயர் அதிகாரியை இடி மற்றும் ஐடி அதிகாரி அண்ணாமலை மாற்றி விட்டார்லாம் சிங்கை ராமச்சந்திரன் தொடர்ந்து பேச போகிறாராம். அண்ணாமலைக்கு எப்படி நெருக்கடினா திமுகவால் இல்லை அதிமுகவால்.
அது சிங்கை ராமச்சந்திரன் மாதிரியான ஒருத்தர் வந்து நிக்கிறார்ல அண்ணாமலை காம்படிஷனா. சார், அதே மாதிரி ஜான் பாண்டியன் நான் மனுவை வித்ட்ரா வாங்க போறேன் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காராமே அண்ணாமலைகிட்ட, உண்மையா?
இல்லை, மனுவெல்லாம் வாபஸ் வாங்க மாட்டார். அது ஒரு மிரட்டலாக தலைமை அலுவலகத்துக்கு வந்திருப்பதாக ஒரு தகவல்.
ஏன் அதுவே போட்டி போட்டு கஷ்டப்பட்டு வாங்கின சீட்டு அது.
தென்காசியில் இப்போ எப்படி தமாக போட்டியிடுகிற இடத்தில் வேட்பாளர் சரியில்லை என்று பாஜக புலம்புகிறதோ, அங்கே வேலை செய்வதற்கே தமாக ஆட்கள் இல்லை, தமாக வேட்பாளர் சரியில்லை என்று பாஜக வந்து புகைச்சலாக புலம்புது. இதே சூழ்நிலை தான் தென்காசியில் ஜான் பாண்டியன் புலம்புகிறார். அவருக்கு சீட்டை கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன சொல்லி கொடுத்துருக்கணும், எங்கள் கட்சிக்காரலாம் யார் யார் வருவாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்கணும். இவர் பிரச்சாரத்துக்கு தயாராக இருக்கிறார், பாஜகவினர் எட்டி கூட பார்ப்பதில்லை. அங்கே தென்காசியில் ஆனந்தன் ஐயாசாமி என்கிற ஒரு வேட்பாளர் தான் பாஜக சார்பில் போட்டியிடுவார்.
ஆமா, ஸ்ரீதர் வேம்பு ரெக்கமெண்டேஷன் தாங்க.
ஆமாம், தொழிலதிபர் ஸ்ரீதர் வேம்பு ரெக்கமெண்டேஷனில் பரிந்துரைக்கப்பட்ட இந்த நபர் தான் போட்டியிடுவார் என்று தெரிந்ததால் தான் டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த கூட்டிலிருந்து வெளியே போனார். அந்த தொகுதி எனக்கென்று வைத்து நான் வேலை செய்து கொண்டிருந்த போது நீங்கள் புதிதாக ஒருத்தர் வந்து நிறுத்திட்டீங்க, ஆனந்தன் ஐயாசாமி.
ஆமா
ஏற்க முடியாதுன்னு மறுத்துட்டார்.
ஆனா ஆனந்த ஐயாசாமிக்கு களத்துல ஒன்றும் ஸ்ட்ராங் இல்லைன்னு ஒரு ரிப்போர்ட்லாம் வந்துச்சு சார்.
அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அவரை போட்டால் பாஜகவினர் வேலை செய்திருப்பார்கள் என்பதுதான் பிரச்சனை. இப்போ ஜான் பாண்டியனுக்கு வேலை செய்ய மறுக்கிறார்கள். என்ன காரணம்? ஜான் பாண்டியன் மீது இருக்கிற புகார்கள், குற்றச்சாட்டுகள். நாங்கள்லாம் பாஜக தொண்டர்கள்லாம் போய் RSS தொண்டர்கள்லாம் போய் அவருக்கு எப்படி வேலை செய்வோம் அப்படின்னு பின்வாங்குகிறார்கள். இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் ஜான் பாண்டியன் சொல்லியிருக்கார், நீங்கள் எனக்கு பிரச்சாரம் செய்யவில்லை, வரவில்லை என்றால் நான் வந்து வித்ட்ரா பண்ணிட்டு போயிடுறேன் இங்கே சொல்லியிருக்கார். ஒருவேளை தமிழ்நாடு பாஜக அண்ணாமலையோ கேசவ விநாயகமோ இதை சரி செய்யவில்லை என்றால் நான் டெல்லியில் பேசுவேன், டெல்லி தலைமையிடம் பேசுவேன், அமித்ஷாவிடம் பேசுவேன், மோடியிடம் பேசுவேன் சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் மிரட்டுறாரா உருட்டுறாரான்றது வேற. ஆனால் தென்காசியில் பாஜக கொஞ்சம் கூட வேலை செய்யலனா ஜான் பாண்டியன் டேக் ஆஃப் ஆக மாட்டார். ஏனென்றால் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட டாக்டர் கிருஷ்ணசாமி ஒப்புக்கொண்டார்.
ஒப்புக்கொண்ட அந்த நைட்டு டிஸ்கஷன்லாம் போச்சுல அதுல.
ஆமாம், அதிமுக வந்து நல்லா வேலை பார்க்கும்.
ஆ.
ஸோ திமுகலே ஒரு புதுமுகம் டாக்டர் ராணி.
ஆமா.
அதாவது திமுக பாஜக கூட்டணியை மாதிரி போக வேண்டிய அந்த களத்தை திமுக அதிமுக டாக்டர் கிருஷ்ணசாமி இன்னும் பவர்ஃபுல்.
பவர்ஃபுல். ரெட்டை இலை சின்ன
டாக்டர் ஜான் பாண்டியனை கம்பேர் பண்ணால் அவருக்கு ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட், இரட்டை இலை சின்னம்.
சர்டன் வாக்குரிமை அவருக்கு இருக்கு.
ஸோ விஷயம் வேறு மாதிரி போகுது. ஜான் பாண்டியன் திணறார்.
மணல் கடத்தல் பத்தி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இந்த பக்கம் திருச்சியில மணல் கடத்தல்ல ஏற்கனவே வந்தார் இல்லையா கரிகாலன், அவருடைய சகோதரருக்கு தான் சீட்டு கொடுத்துருக்கு. அதிமுகல சகோதரர் கருப்பையாவுக்கு சீட்டு கொடுத்துருக்கு. அதனால திமுக கொஞ்சம் அவங்களுக்கு ஆதரவா செயல்படும் பேசிக்கிறாங்களே.
அதாவது செய்திகள் வந்து வாட்ஸ்அப்பில் அப்படி வருகிறது. அதாவது திருச்சியுடைய அதிமுக வேட்பாளர் கருப்பையா என்பவர் இந்த மணல் கான்ட்ராக்ட் செய்து வருகிற என்னுடைய சொந்த தம்பி, புதுக்கோட்டையில் அதிமுகவில் பொறுப்பில் இருக்கார்.
ம். ஓ சரி. ஆ.
ஸோ அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. திருச்சி எம்பி தொகுதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதில் என்னென்னா, சகோதரர் நிறுத்துவதால் திமுக பின்வாங்கிறது கிளப்பி விடுறாங்க. இது பாஜக செய்கிற தந்திரம் வேலைன்னு சொல்லி திமுக சொல்லுது.
ம்.
அதுவும் நேரு வந்து எப்பவுமே கட்சிக்கு தான் விசுவாசி, யாராக இருந்தாலும் சரி. அவர் இந்த ஆட்சியில் மணல் கான்ட்ராக்டோட தம்பியாக இருந்தாலும் எதிர்கட்சியில் போட்டியிடுகிறார், நாங்கள் விடமாட்டோம் என்பதான் நேருடைய தொண்டர்கள் சொல்கிறாங்க. ஆனால் என்ன பரப்புகிறாங்கன்னா, அங்கு அதிமுக வேட்பாளருக்கு திமுக சப்போர்ட் செய்ய போகுது. எப்படி நயினாருக்கு வந்து நெல்லையில் திமுக வந்து அண்டர் டீலிங் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, அதே பாணியில் இப்போது கிளப்பி விடப்படுகிறது திமுக.
அப்துல் வஹாப் அவங்க இல்லை, இது கிளப்பி விடப்படுகிறதா அப்படிங்கிறத ஏற்கனவே துரை வைகோக்கும் நேரு அப்படின்னு ஒரு மனக்கசப்பு போயிட்டு இருக்கு.
இல்லை, மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உரசல் கொஞ்சம் மனக்கசப்பு இருப்பதெல்லாம் வேற. அந்த பிரச்சனைக்கும் இதுக்கும் முடிச்சு போட்டால் சிக்கலாக போயிடும். ஏன்னா அது வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய விஷயம். இப்போ சின்ன இன்றைக்கி வந்துட போது முடிவு பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக நேரு துரை வைகோவை தூக்கி சுமந்தாக வேண்டும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஸ்டாலின் கட்டளை இட்டு விடுவார். எப்படி இப்போ நம்ம நேற்று கூட பேசினோம், நயினாருக்கு வந்து திமுக விலை போயிட்டுன்னு நைட்டே கூப்பிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில் கூப்பிட்டு திரும்ப வார்னிங், யாராவது விலை போனதாக எங்களுக்கு தகவல் வந்தால், நயினாரிடம் பணம் பெற்றுவிட்டு வேலை செய்வதாக வந்தால் கடுமையான நடவடிக்கை இருக்கும், வேறு மாதிரி நடவடிக்கை இருக்கும் என்று தலைமை வந்து மிரட்டியதாக தகவல். அதே தான் நேருக்கும். இப்போ வந்து அதிமுக வேட்பாளருக்கு திமுக சப்போர்ட் செய்ததாக ஒரு சின்ன தகவல் போனாலும் சிக்கல். ஏன்னா நெல்லையை விட திருச்சி வந்து கௌரவ பிரச்சனை.
ம்.
ஏன்னா கடந்த 21 தேர்தலில் அங்கே இருக்கிற மாவட்ட 6 எம்எல்ஏ தொகுதி, இந்த எம்பி கீழே வர 6 எம்எல்ஏக்களும் ஒரு கம்யூனிஸ்ட்டு, 5 எம்எல்ஏ திமுக வென்று கொடுத்துருக்கிறது.
ஆறு
இந்த முறை கோட்டை விடுவதற்கு நேரு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் லேஸில் விடுற மாதிரி ஆள் கிடையாது.
ஆளு கிடையாது. சார், குஷ்பு அரசு பதவியில் இருக்கேன், அதனால பிரச்சாரத்துக்கு நான் வரல அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. குஷ்பு இல்லாமல் பாஜகவுக்கு ஒரு ஸ்டார் பேச்சாளர் இருப்பாங்களா சார்?
இல்லை, நிறைய மேடைகளில் கலகலகலன்னு பேசி வீடியோலாம் வரப்போகுது.
ஆ, யார் குஷ்புவா?
அது ஆமாம், ஒரு 20 தொகுதிகள் பிரச்சாரம் செய்வதற்கு டெல்லி தலைமை அனுமதி கொடுத்திருக்கிறது. அதாவது அவரை வந்து நட்சத்திர பேச்சாளர் அப்படின்றத விட ஒரு மேடையை கவருகிற பேச்சாளர், ஒரு அட்ராக்ஷன். எல்லா மீடியாவும் வாட்ஸ்அப்பு ட்விட்டரில் போட்டு இம்ப்ரூவ் பண்ணுவாங்க.
ஆமா.
ஆனால் மாநில தலைமை அண்ணாமலை அவர்கள் குஷ்புவை எந்த இடத்துலையும் வந்து ஆதரவாக பேசுவதற்கு இடம் கொடுக்கவில்லை என்ற தகவலால் அவர் இந்த டைலாக் விட்டார். நான் அரசு பதவியில் இருக்கிறேன், அதனால் பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். உடனே டெல்லி தலைமை கூப்பிட்டு குஷ்பு வந்து பிரச்சாரத்துக்கு வருவாங்க, அவங்களுக்கு கிராண்டாக மேடை ரெடி பண்ணுங்கள், சிறப்பான ஏற்பாடுகளை செய்யுங்கள், எல்லா உத்தரவும் வந்து விட்டது. அது அந்த அம்மாவுக்கு தெரியல, எங்கே சுவிட்சு போட்டால் என்ன வேலை செய்யும் தெரியும்ல, கரெக்டாக போட்டாங்க.
ம்.
இப்போ வந்து இன்றைக்கி நாளைக்கு லிஸ்ட்டு வருங்கிறாங்க, மேபி இன்றைக்கே கூட வரலாம். 20 தொகுதிகளில் சூறாவளி பிரச்சாரம்.
அது பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எல்லாம்.
ஆமாம், போட்டிட்டு அமக்களமாக பேசுவாங்க.
ம்.
நம்மளும் பார்க்க போகிறோம், நிறைய ரசிக்க போகிறோம். எப்படி சேலத்தில் பேசும்போது மேடையில் உட்காந்து ஓபிஎஸ் இபிஎஸ்ன்னு சொன்னாங்களே, இந்த மாதிரி விஷயங்களும் கலகலன்னு வரும்.
<laughs>
அதனால தான் சொன்னேன், சிறப்பான பிரச்சாரத்துக்கு குஷ்பு ரெடியாகிறார்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க சார். மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.